நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பசுந்தாள் உரத்தை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சோளத்தை கம்பி கலந்து அரைச்சி விட்டு இதோட ஒன்றரை மாதம் ஆகுது. பாருங்கள், பயிர் நல்லாவே வந்துடுச்சு. வாங்க இந்த மாதிரி டிராக்டர் ரோட்டாவேட்டர் விட்டு நல்லா ஓட்டிக்கலாம். இதில் அதிகப்படியான கார்பன் சத்து இருக்குது. ஆங்காக கரிம பொருள்னு சொல்லுவாங்க. இப்படி போட்டிங்கன்னா உர செலவு குறைச்சி நல்ல மகசூல் பெற உதவுது. பாருங்கள், இதே மாதிரி ரோட்டாவேட்டர் விட்டு நல்லா ஓட்டிக்கலாம். ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன், போய் பார்த்துக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி காடு போட்டு ஓட்டிக்கலாம். ரோட்டாவேட்டர் இந்த மாதிரி நல்லா ஓட்டியிருக்கு பாருங்கள். இதே மாதிரி ஓட்டி விட்டுக்கோங்க காடு பூரா ஓட்டிக்கோங்க. இது நல்லா மக்கினதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து ஏதாச்சும் பயிர் செஞ்சால் அந்த பயிர் நல்லா வேகமாக வளரும் வளரும் அதிகப்படியான மகசூல் தரும்.